அரசன் ஒருவன் சகுனங்களில் ஆழ்ந்த நம்பிக்கை உடையவனாக இருந்தான் அரண்மனை ஜோதிடர் இந்த நம்பிக்கை மேல் கொண்டிருந்தார் நாள் ஜோதிடர் அரசே அதிகாலை காக்கைகளை ஒன்றாக பார்த்தால் நாள் சிறக்கும் என்று கூறினார் மன்னன் சேவகனை அழைத்து காலையில் எங்காவது இரண்டு காக்கைகள் தென்பட்டால் என்னிடம் வந்து சொல் என்று கட்டளையிட்டார் சேவகன் தினமும் பொழுது விடியும் முன்பே தெருவிற்கு சென்று விடுவான் ஒரு நாள் அரண்மனைக்கு பக்கத்து தெருவில் இரண்டு காக்கைகள் ஒன்றாக அமர்ந்திருப்பதை கண்டான் அடடா நல்ல சகுனம் இன்று மன்னர் நமக்கு நிச்சயம் பதவி உயர்வு கொடுப்பார் என்று மகிழ்ச்சியுடன் மன்னரிடம் விபரம் சொன்னான் இதை கேட்ட மன்னன் சேவகனுடன் அந்த இடத்திற்கு சென்றார் அதற்குள் ஒரு காக்காய் போய்விட்டது மன்னனுக்கு மூக்கின் மேல் கோபம் வந்துவிட்டது தளபதியை அழைத்து இந்த பொறுப்பற்ற சேவகனுக்கு பத்து கசையடி கொடு என்று உத்தரவிட்டார் சேவகன் சிரிக்க ஆரம்பித்தான் மன்னனுக்கு கோபம் அதிகமானது ஏன் சிரிக்கிறாய் என்று சொல்லாவிட்டால் தினமும் பத்து கசையடி என்று உரிமினான் சேவகன் சொன்னான் மகாமன்னரே இன்று நான் மட்டும்தான் அதிகாலையில் இரட்டை காக்கைகளை பார்த்தேன் கைமேல் பலன் கிடைத்து விட்டது அல்லவா என்று கூறினான் மன்னருக்கு அப்போதுதான் சகுனம் பார்ப்பது தவறு என்று உரைத்தது